வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் புலவர் குழந்தை அவர்கள் எழுதிய இராவணகாவியம் என்ற நூலிலிருந்து தாய்மொழிப்படலம் அப்படிங்கிற பகுதியில் அமைந்த முதல் பதினோரு பாடல்களுக்கான விளக்கத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முன்னதாக இந்த Ravanakaviyam குறித்த ஒரு சில செய்திகளை நாம் தெரிஞ்சுக்கலாம். Ravanakaviyam அப்படிங்கிற இந்த நூல் ஐந்து காண்டங்களை கொண்டது. தமிழக காண்டம், இலங்கை காண்டம், விந்த காண்டம், பழிபுரி காண்டம், போர்க்காண்டம், இப்படியாக ஐந்து காண்டங்கள் இந்த நூலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஐம்பத்தி ஏழு படலங்கள், மூவாயிரத்தி நூறு பாடல்கள் கொண்ட ஒரு இனிமையான நூல் அப்படின்னு சொல்லி இந்த ராவணகாவியத்தை குறிப்பிடுறாங்க. இந்த நூல் வெளிவந்த காலகட்டத்தில் நிறைய எதிர்ப்புகளை சம்பாரிச்சது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, ராமாயணத்திற்கு எதிர்ப்பாக தோன்றிய நூல். இப்போ ராமாயணத்தில் ராமன் கதை தலைவன், அப்புறம் ராவணன் வந்து ஒரு ஒரு எதிரி மாதிரி காமிச்சிருப்பாங்க. ராவணன் வந்து மோசமானவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த காப்பியம் என்ன பண்ணுதுன்னா, ராவணன் வந்து உயர்ந்தவன், ராமன் வந்து ஒரு எதிரி அப்படிங்கிற மாதிரி காண்பிச்சிருப்பாங்க. அதனால் இந்த நூல் வந்து ரொம்ப வருஷம் தடை செய்யப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேலே இந்த நூலை தடை பண்ணி வச்சுருந்தாங்க. அதற்கப்புறம் தான் இந்த நூலினுடைய அந்த தடை நீங்கி எல்லார் கையிலையும் இந்த நூல் கிடச்சிது அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவுமே சிறப்பான நூல். நம்முடைய தமிழ்நாட்டை பற்றியும் நம்முடைய தமிழினத்தை பற்றியும் நம்முடைய தாய்மொழியாகிய தமிழினுடைய பெருமைகளை பற்றியும் சொல்வதற்காக எழுந்த நூல் அப்படின்னு சொல்லி இந்த நூலை சொல்லுவாங்க. இது வந்து ஒரு எப்போ எப்படி சொல்கிறது அப்படின்னா, இராவணகாவியம் அப்படிங்கிறது தெவிட்டாத தேனாற்று வெள்ளம் அப்படின்னு கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு நூலாக இது இருக்குது. இப்போ நம்ம தாய்மொழி படலத்தில் அமைந்த அந்த பாடல்களுடைய விளக்கத்தை நாம் தெரிஞ்சுக்கலாம். ஊக்கமும் உணர்வும் உள முதன் மக்கள் உயிர் மெயில் இருந்தும் அவரை நீக்க ஒருவருக்கொருவர் தம் கருத்தை நினைத்தவாறு எதிர் உரையாடி மாக்களிலிருந்து மக்களாய் உயர்ந்து வாழவும் வகைப்பட முதலில் ஆக்கிய மொழி நம் தமிழ்மொழி என்றால் யார் இதன் பெருமையை அறிவார். இப்போ இந்த பாடலில் தமிழ் மொழியுடைய பெருமை எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பாருங்களேன். ஊக்கமும் உணர்வும், நமக்குள்ள ஒரு ஊக்கம், அந்த எழுச்சின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த எழுச்சியையும் நம்முடைய அறிவையும் மேம்படுத்தக்கூடிய ஒரு மொழியாக, நம்ம வந்து ஒரு முதல் மக்களாக வைக்கக்கூடிய ஒரு மொழியாக இந்த தமிழ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உயிர்கள் நிறைய இருக்குது இந்த உலகத்தில் இல்லையா? பரப்பன, நீர் வாழ்வன, விலங்குகள், பறவைகள், இந்த மாதிரி நிறைய இருக்குது. அந்த இனத்திலிருந்து மக்கள் இனத்தை தனியாக நீக்கி ஒருவருக்கு ஒருவர் தங்களுடைய மனசில் என்ன நினச்சிருக்காங்க அப்படிங்கிற கருத்தை தனக்கு முன்னாடி எதிரெதிராக இருக்கிறவங்களோட பேசி உரையாடுவதற்கு வகை செய்து கொடுத்தது நம்முடைய தமிழ் மொழி தான். மாக்கள் அப்படிங்கிற அந்த விலங்கு, பறவை அப்படிங்கிற அந்த நிலையிலிருந்து நம்மளை மாற்றி பகுத்தறிவுள்ள ஒரு மக்கள் அப்படிங்கிற ஒரு நிலையில் வாழ வைத்த மொழி நம்முடைய தமிழ் மொழி தான்.
இப்படி சொல்கிறப்போ நம்முடைய தமிழ் மொழியினுடைய சிறப்பை சிறப்பிச்சு சொல்கிறதுக்கு இந்த உலகத்தில் வேறு யாராவது இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது மாக்கள் அப்படிங்கிற நிலையிலிருந்து நீங்கி நாம் மக்கள் அப்படிங்கிற ஒரு நிலையை அடையிறதுக்கும் நம்ம எதிர் இருக்கவங்களோட நாம் உரையாடி மகிழ்வதற்கும் நமக்கு துணை செய்தது இந்த தமிழ் மொழி தான். அப்படிப்பட்ட இந்த தமிழ் மொழியின் சிறப்பை சொல்கிறதுக்கு இந்த உலகத்தில் யார் இருக்கா அப்படிங்கிற மாதிரி அந்த முதல் பாடல் அமைஞ்சிருக்கு. இனி அடுத்த பாடலிருந்து நான் பாட்டினுடைய விளக்கத்தை மட்டும் நான் அப்படியே சொல்லிட்டு போகிறேன். பருதியிலிருந்து சிதறிய இந்த பாடல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சூரியனிடத்திலிருந்து வெளுத்து சிதறிய ஒரு துண்டு பகுதி தான் நாம் வாழக்கூடிய பூமி. அதுக்கப்புறம் அந்த அந்த சூரியன்லேருந்து வெடித்து சிதறிய அந்த பகுதி அந்த வெப்பம் குறைஞ்சு அதுக்கப்புறம் நிலப்பரப்பு குளிர்ச்சி அடைஞ்சு அதுக்கப்புறம் தான் உயிர் வகைகளெல்லாம் இந்த உலகத்தில் தோன்றுச்சு. அப்படி உயிர் வகைகள் முதன் முதல்ல தோன்றிய இடம் அப்படின்னு பார்த்தா நம்முடைய தமிழகம்தான். அதே மாதிரி அந்த பழந்தமிழகத்தில் வாழ்ந்த மக்கள் தான் உலகத்தில் முதன் முதல்ல தோன்றிய மக்கள். அவங்க பேசிய தமிழ் மொழி தான் இந்த உலகத்தினுடைய முதல் மொழி அப்படின்னு சொல்லி புலவர் குழந்தை அவர்கள் இந்த இரண்டாவது பாடலில் குறிப்பிடுறாரு. அடுத்த மூன்றாவது பாடல் பாருங்களேன். இனிய செந்தேனும் இனியவான் பாலும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இனிமை நிறைந்த செந்தேன், அப்புறம் பசும்பால், கனிச்சாறு, கரும்புச்சாறு, பழம், அது மட்டும் இல்லாமல் இனிமையான பருப்பு, இதெல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருந்துச்சான், நம்ம கிட்ட இனிமை இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்துச்சான். அந்த நிலையில் தமிழ் மொழி என்ன பண்ணுச்சான், இந்த பசும்பால், கனிச்சாறு, கருப்பஞ்சாறு, இந்த பருப்பு, இது மேலையெல்லாம் இரக்கத்தை இரக்கம் கொண்டு அதுக்கெல்லாம் இனிமையை தந்துச்சான். அப்படி இனிமையை தந்த சிறப்பு தமிழ் மொழிக்கு தான் இருக்குது. அப்போது இதெல்லாம் இனிமை கிடையாது, இந்த இனிமையை தமிழ் மூலமாக தான் அந்த பசும்பாலுக்கும் கனிச்சாருக்கும் நம்ம இதுக்கெல்லாம் கிடச்சிது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்றை இந்த பாட்டில் பார்க்க முடியுது. இங்கே வந்து தமிழனுடைய உயர்வை சொல்லக்கூடிய வகையில் ஒரு உயர்வு நவிற்சி தான். மற்ற அதாவது மற்ற இந்த இனிமையான பொருட்களுக்கெல்லாம் இனிமையை தந்ததே இந்த தமிழ் தான் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையை இதில் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக நாலாவது பாடல் பாருங்கள். உரப்பையும் கனைத்தும் முடி முதல் அடினா குளறியும் குளறிய உயிர்ப்பை. இந்த பாடல் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது மற்ற மொழிகள் உதாரணமாக வடமொழி இந்த மாதிரி மொழிகள் எல்லாம் பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உரத்து பேசணும், ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு பேசணும். தலையிலிருந்து அடிநாக்கு வரைக்கும் குளறி நாக்கு குளறி பேசணும், மூச்சை நிறுத்தி வச்சு பேசணும். அப்புறம் கழுத்து, நெஞ்சு, உதடு இதுக்கெல்லாம் ஒரு அழுத்தம் கொடுத்து உள்மூச்சு வெளிமூச்சு வாங்கி அப்படி திணறி தான் நாம் அந்த மொழிகளை எல்லாம் பேச முடியும். ஆனால் தமிழ் மொழியை பேசுகிறதுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு தொல்லையும் பட வேண்டிய நிலை இல்லை. மூடிய வாயை திறந்தாலே உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள் இப்படியாக நிறைய அந்த உயிரெழுத்து பன்னெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, இந்த முப்பது எழுத்துக்கள், அது இல்லாமல் அந்த இரநூத்தி நாற்பத்தேழு எழுத்துக்கள், இதன் மூலமாக நம்ம சொற்களை எல்லாம் உருவாக்கி ரொம்ப எளிமையாக பேசிட்டு போக முடியும். அப்போ மற்ற மொழிகளை பேசுறதுக்கு ரொம்ப சிரமப்படணும், தமிழ் மொழியை பேசுறது ரொம்ப எளிமையாக பேசிட்டு போயிடலாம். அவ அது வந்து அது மாதிரி ரொம்ப எளிமையான மொழி, சிறப்பான மொழி அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து ஐந்தாவது பாடலை பாருங்களேன். எழுத்தொலி வேறா ஒவ்வொரு சொல்லி. இது என்ன சொல்கிறாங்க, மற்ற மொழிகளில் எழுத்துக்கள் தனியாக ஒலிக்கும் போது அதுக்கு ஒரு வேறொரு ஒலிப்பு இருக்கும். ஒவ்வொரு சொல்லுலையும் அதுக்கு வேறு வேறு ஒலிப்பு. சொல்லில் அந்த எழுத்தை அழுத்தி உச்சரித்தோம்னா அதுக்கு வேறு பொருள் பொருள் இருக்கும். நடுநிலையாக வச்சு சொன்னோம்னா அது இன்னொரு பொருளை தரும். இப்படி பயன் இல்லாமல் தான் அந்தந்த மொழிகள்லாம் இருக்குது. அப்படியே அடுக்கி அடிக்கி அடிக்கி தான் வருத வழியாக அதுக்கு தனியாக வேறு எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஆனால் தமிழில் அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம ஒரே மாதிரி தான் ஒலிப்பு முறை கொண்டு நம்ம பேசுகிறோம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மொழியாக இந்த தமிழ் மொழி இருக்கிறது. வேறு மொழிக்கு அந்த சிறப்பு வந்து கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஆறாவது பாடல் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்களேன். அம்முதல் நவ்வீராகிய எழுத்தை. இந்த அகரம் முதல் அந்த ஔகார வரிசையில் வரக்கூடிய அந்த கடைசி எழுத்து வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் இந்த எழுத்துக்களை நல்லா தெரிஞ்சுக்கிட்டவங்க பிறர் துணை இல்லாமல் ஒரு சின்ன தடை கூட ஏற்படாமல் தமிழை பேச முடியும். அதுக்கு நம்ம முயற்சி பண்ணி கற்றுக்கிட்டால் போதுமானது. அவங்க அந்த மொழியில் புலமை பெறுவாங்க. இந்த மாதிரி தமிழ் மொழியை தவிர வேறு எந்த மொழியும் இவ்வளவு எளிமையாக நம்ம கற்றுக்க முடியாது. அப்படி மற்ற மொழிகள் இருக்குது அப்படின்னா அதை தெரிஞ்சவங்க முன் வந்து சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதை தான் சொல்கிறாங்க. அதாவது தமிழ் மொழியை நல்லா கற்றுக்கிட்டோம்னா சீக்கிரமாக நம்ம புலமை அடைஞ்சிக்கலாம். நமக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் ரொம்ப தெளிவாக பேசலாம். மற்ற மொழிகளில் இந்த சிறப்பு கிடையாது. அப்படி இருந்துச்சுன்னா வந்து சொல்லட்டும், முன் வந்து சொல்லட்டும் மற்ற மொழிக்காரர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த பாடல் பாருங்க. சொல் தோறும் பொருளின் சிறப்பும் அப்பொருளில். இது தமிழினுடைய சிறப்பை சொல்லுது. சொற்கள் தோறும் பொருள் சிறப்பு, அதுக்கப்புறம் பொருள் அமைந்த சொற்களுக்கு தனிச்சிறப்பு, சொற்றொடரில் அமைந்த சிறப்பு, அந்த சொற்றொடரில் சொல்லும் பொருளும் அமைந்த ஒரு சிறப்பு, அப்புறம் படிக்கிறப்போ அப்படி மனம் அப்படி சந்தோஷப்படுற மாதிரியான சிறப்பு, அதுக்கப்புறம் அந்த சொற்களில் கருத்துக்கள் அமைந்த சிறப்பு. இத்தனை சிறப்பும் அந்த தமிழ் தாய்க்கு இருக்குது. இத்தனை இனிமையும் தமிழ் தாய்க்கு இருக்குது. ஏற்கனவே இவ்வளவு சிறப்புடையதாக இருக்கிறது. இருந்தாலும் அந்த தமிழுக்கு மேலும் ஒரு சிறப்பை சேர்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பேராசையாக இருக்கிறது அப்படிங்கிறத புலவர் சொல்றார். ஏற்கனவே சிறப்பான ஒரு மொழியாக இருக்கிறது, ஆனால் மேலும் மேலும் சிறப்பு தமிழுக்கு கிடைக்கணும், தமிழ் மொழிக்கு கிடைக்கணும், தமிழ் அன்னைக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பேராசையாக இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு கருத்தா புலவர் சொல்றார். அடுத்து பாருங்க, ஒரு மொழியேனும் இணையினால் காரும். அடுத்து வந்து என்ன சொல்றாருன்னு பாருங்களேன், இந்த எட்டாவது பாடல, இதுவரைக்கும் உலகத்துல வேற எந்த மொழியிலையும் தேடினாலும் கிடைக்காத இந்த களவு கற்பு, அதாவது களவுங்கிறது திருமணத்திற்கு முந்தைய காதல் வாழ்க்கை, கற்பு அப்படிங்கிறது திருமணத்திற்கு பிந்தைய வாழ்க்கை. இந்த இது வந்து அகத்திணை கோட்பாடுன்னு சொல்லுவாங்க. இது வேற எந்த மொழியிலுமே கிடையாது தமிழை தவிர. அதே மாதிரி குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, அப்புறம் அந்த அன்பின் ஐந்திணைன்னு சொல்லுவாங்க. அதோட கைக்கிளை பெருந்திணைன்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டையும் சேர்த்து ஏழு திணைன்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட அகத்திணைகள், வெட்சி, வஞ்சி, உழிஞை, தும்பை, காஞ்சி, வாகை, பாடான்னு சொல்லக்கூடிய புறத்திணைகள், இப்படியாக இந்த பொருள் இலக்கணம் அப்படிங்கிறது தமிழில் மட்டும்தான் இருக்குது.
வேற எந்த மொழிகளிலுமே இல்லை. எழுத்திலக்கணம் சொல்லிலக்கணம் எல்லா மொழியிலும் இருக்குது, தமிழ்லையும் இருக்குது. இருந்தாலும் பொருள் இலக்கணம் அப்படிங்கிறது தமிழை தவிர வேறு எந்த மொழியிலுமே இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட தமிழை வந்து கொஞ்சம் குறைச்சி மதிப்பிடுறது சரியில்லை. நிலவுக்கு நிலாவை தான் ஓமையாக சொல்ல முடியும், அந்த மாதிரி தமிழுக்கு நிகராக தமிழை மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கிறத இந்த எட்டாவது பாடலில் சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக ஒன்பதாவது பாடலுக்கு போகலாம். அந்த தமிழ் மொழியினுடைய சிறப்பு தான் பேசுனர் குணமும். இந்த அந்த பாடலில் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்களேன். பேச்சு மொழியாகிய நற்பண்பு தமிழுக்கு இருக்குது ஒன்று. ரெண்டாவது எழுத்து மொழியாக கூடிய உயர் அழகு அதுக்கு இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக பெரியவங்க சொல்ல மீறாத ஒழுங்குமுறை, இதோட மூணாச்சு. பேச்சு மொழியாகிய நற்பண்பு, ரெண்டாவது எழுத்து மொழியோடு கூடிய உயர் அழகு, மூணாவதா பெரியோர் சொல் மூ மீறாத அந்த ஒழுங்குமுறைமை இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக ஒளி வீசக்கூடிய இலக்கிய பரப்பு, அதுக்கப்புறம் தொன்மையோடு கூடிய இளமை, அதாவது பழமையும் இருக்குது இளமையும் இருக்கும். அதுக்கு அது மட்டும் இல்லாமல் வேற்றுமொழி குற்றங்கள் கலவாத தனிமொழி வழக்குடைமை. இந்த மாதிரி ஆறு சிறப்புகளும் கொண்ட ஒரு மொழி தான் தமிழ் மொழி. பேசுமொழியாகிய நற்பண்பு, எழுத்து மொழியோடு கூடிய உயரழகு, பெரியோர் சொல் மீறாத ஒழுங்குமுறைமை, ஒளி வீசும் இலக்கிய பரப்பு, பழமையும் இளமையும் கூடிய தன்மை, வேற்றுமொழி குற்றங்கள் இடையில கலக்காத தனிமொழி வழக்குடைமை, இப்படி ஆறு சிறப்புகளும் கொண்டது மாசில்லாத மணியாகிய தமிழ். மாசில்லாத மணினா குற்றமில்லாத மணியாகிய தமிழ் தான். அப்படிப்பட்ட தமிழ் மொழியை வேறு மொழிகளோட, இப்போ வடமொழி தாயோடவோ அல்லது மேலை நாட்டு மொழிகளோடவோ ஒப்பிடலாமா? அப்படி ஒப்பிடுவது வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு புலவர் வந்து சொல்கிறார். அதற்கு அடுத்தபடியாக பத்தாவது பாடல் கருத்தை பார்க்கலாம். ஏயதம் கருத்தை உரைத்திடும். இந்த பாடல் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்முடைய உள்ளத்தில் என்ன நினச்சிருக்கோம் அப்படிங்கிற கருத்து இது பத்தாவது பாடலுடைய கருத்து. நம்ம உள்ளத்தில் என்ன நினச்சிருக்கிறோம் அப்படிங்கிற கருத்தை எடுத்து உரைக்கிறதுக்கு செய்யுள் உரைகள் நம்முடைய தமிழில் இருக்குது. இதை நம்ம இயல் தமிழ்னு சொல்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக இசை, அந்த பண் திறன் அப்படின்னு சொல்லக்கூடிய இசை தமிழ் நம்ம கிட்ட இருக்குது. அடுத்தபடியாக அடுத்தவங்க மனசு ஈர்க்கிற மாதிரி அவங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி நாடகத்தமிழ் இருக்குது. அப்படிப்பட்ட சிறப்பு இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முத்தமிழ் கொண்ட சிறப்பாக ஒரு மிகச்சிறந்த ஒரு மொழியாக இந்த தமிழ் இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலை தமிழை வந்து ஒரு உருப்பற்ற மொழி, ஒரு உறுப்பில்லாத மொழின்னு அறிவற்ற அந்த வெளியர்கள் தான் பேசுவார்கள். வெளியர்னா வேறு மொழி பேசுகிறவன் தான் சொல்லுவான். தமிழுக்கு எல்லா உறுப்புகளும் இருக்குது, எல்லா நலங்களும் இருக்குது அப்படிங்கிறத இந்த பத்தாவது பாடலில் பதிவு பண்ணுறாங்க. அடுத்து பதினோராவது பாடலை பாருங்களேன். ஒரு வகை ஒழிப்புங்கிற அந்த பாடல். ஒரே வகையான எழுத்து ஒலிப்பு முறை தமிழில் இருக்குது. இயல்பு வழக்கு, உலக வழக்குங்கிற இரண்டு வகை வழக்கு இருக்குது. இயல் இசை நாடகங்கிற முத்தமிழ், வெண்பா, ஆசிரிப்பா, கலிப்பா, வஞ்சிப்பாங்கிற நான்கு வகை பாக்கள், எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணங்கிற ஐந்து வகையான இலக்கணம். அதுக்கப்புறம் அம்மை, அழகு, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன், இழைபுன்னு சொல்லக்கூடிய எட்டு வகை வனப்புகள். அதுக்கப்புறம் ஒன்பது சுவைகள், பத்து வகை அழகுகள் இருக்கிறது இந்த தமிழுக்கு மட்டும்தான்.
வேறு மொழிகளுக்கு கிடையாது. இந்த சுருங்க சொல்லி விளங்க வைக்கிறது இதெல்லாமே இந்த தமிழுக்குரிய தனிச்சிறப்பு தான். ஆனால் இதை புரிஞ்சுக்காத கோணல் புத்திக்காரர்கள் தமிழை வந்து தவறாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ரொம்பவுமே தப்பு. இந்த உலகத்தில் எந்த மொழிக்கும் இல்லாத அந்த தனித்தன்மை அப்படிங்கிறது தமிழ் மொழிக்கு மட்டும்தான் இருக்கிறது. அந்த மனிதரை விலங்கிலிருந்து வேறுபடுத்தி அவனை ஒரு மொழியுடையவனாக மாற்றியது தமிழ் மொழி தான். இலக்கிய வளங்கள், இலக்கண வளங்கள் கொண்ட மொழி தமிழ் மொழி தான். எளிமையாக பேசக்கூடிய ஒரு நிலைக்கு தமிழனை கொண்டு வந்து தமிழ் மொழி தான். முதன் முதல்ல உலகத்தில் உயிர்கள் தோன்றியது தமிழ்நாடு தான். உலகத்தில் முதல் முதல்ல மனிதன் தோன்றியது தமிழ்நாட்டில் தான். இப்படியாக தமிழானது பல்வேறு சிறப்புகளை கொண்டதாக இருக்கிறது அப்படிங்கிறத பதிவு செய்யக்கூடிய வகையில் தான் இந்த தாய்மொழி படலம் அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்கு. இதில் முதல் பதினோரு பாடல்களை மட்டும்தான் நாம் விளக்கத்தோட பார்த்துருக்குறோம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் எனக்கு குறிப்பிட்டு நீங்கள் அந்த கமெண்ட் பகுதியில் குறிப்பிடலாம். மிக்க நன்றி.